26/4/2025 முதல் 25/11/2026 வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். மேஷ ராசி நேயர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்து வந்த ராகு இனி லாபஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது மிகவும் அனுகூலமான மாறுதல் ஆகும். சுமார் 1.5 வருட காலத்தில் நிதி நிலைமையில் மிக நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக காணலாம். வருமானம் தற்போது நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப உயரும். இதுவரை விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்ததால் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த வீண் செலவுகள் குறையும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. சென்ற பல வருடங்களாக மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கும். பண பற்றாக்குறையினால் தாமதமாகியிருந்த பெண்ணின் திருமணம் நடைபெற வழிவகுக்கிறார் ராகு. இதுவரை உங்கள் ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ketu இனி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய சிம்ம ராசிக்கு மாறுவது ஓரளவு நன்மைகளை அளிக்கும். குழந்தைகளின் கல்வி சம்பந்தமாக பணம் செலவழியும். தீர்த்த தல யாத்திரை சித்திக்கும். மகான்கள் பெரியோர்களின் ஆசியும் கிட்டும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. உத்தியோகம். இதுவரை மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை இனி எதிர்பார்க்கலாம். கேதுவின் நிலை காரணமாக பலருக்கு ஊதிய உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். தசா புத்திகளுக்கு ஏற்ப வேலையிலும் நல்ல மாறுதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில் வியாபாரம். அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கணக்கு பார்க்காமல் லாபத்தை அள்ளி கொடுப்பார். உங்கள் வியாபாரத்தையும் தொழிலையும் விருத்தி செய்து கொள்ள வழிவகுக்கிறார் ராகு. தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் புதிய தொழிற்சாலையை வாங்கும் யோகம் உள்ளது. இதுவரை நஷ்டத்தை சந்தித்து வந்த கிளைகள் கூட இனி படிப்படியாக லாபத்தை பெற்றுத்தரும். இருப்பினும் ராகுவிற்கு நேரெதிராக சஞ்சரிக்கும் கேதுவினால் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் குறையும். வியாபாரம் சம்பந்தமாக அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் சோர்வை ஏற்படுத்தும். கலைத்துறையினர். சித்திரை 28ஆம் தேதியிலிருந்து ராகுவிற்கு குரு பகவான் சுப பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு வழிவகுக்கிறது. சிலருக்கு வெளிநாடு சென்று அதன் மூலம் வருமான உயர்வு ஏற்பட உள்ளது. கர்நாடக சங்கீத வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசகர்கள் ஆகியோருக்கு லாபகரமான காலகட்டம் ஆரம்பிக்கிறது. பலருக்கு சொந்த வீடு கட்டும் யோகமும் உள்ளது. கேதுவின் நிலையினால் மனம் ஆன்மீகத்தில் ஈடுபடும். அரசியல் துறையினருக்கு ராகுவிற்கு அரசியல் துறையின் மீது நேரடியான ஆதிக்கம் உள்ளதை சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் சான்று கூறுகிறது. நவநந்தனர்களை தன்னந்தனியாக நின்று பல அரசியல் சூழ்ச்சிகளையும் முறியடித்து அவர் வெற்றி பெற்றதற்கு அவரது ஜாதகத்தில் ராகுவின் நிலையே முக்கிய காரணமாகும் என்பதை அவரே தனது நூலில் விவரித்துள்ளார். அடுத்து வரும் சுமார் 18 மாதங்களுக்கு ராகு உங்களுக்கு துணை நிற்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. மாணவ மாணவியருக்கு இந்த rahu ketu peyarchi சிறந்த கல்வி முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்க உள்ளது. உயர்கல்விக்கு உங்கள் விருப்பம் போல பிரபல கல்லூரியில் இடம் கிடைக்கும். தேவையான நிதியும் கூட அதிக சிரமப்படாமலேயே நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் உதவ முன்வரும். விவசாயத்துறையினருக்கு ராகுவினால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். சித்திரை 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு மாறும் குருவின் சுப பார்வை ராகுவுக்கு கிடைப்பதால் மேலும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். தற்பொழுது நடைபெறும் தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் புதிய விளை நிலம் வாங்கும் யோகம் உள்ளது. அதே தருணத்தில் ketu ஓரளவு அனுகூலமான நீடிப்பதால் கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். ஆயினும் கேதுவினால் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அறிவுரை: கேதுவின் சஞ்சார நிலையினால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வருவது மிக சிறந்த பரிகாரம் ஆகும். நன்றி, வணக்கம்.